இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறது ஒரு angle grinder தான். ஃபேமஸான பிராண்டு DeWalt, எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். டிவால்ட்டில் 801ன்ற ஒரு மாடலு. வாட்ஸு 850 வாட்ஸு, 100 mm டிஸ்க்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆர்பிஎம் வந்து 11,000 ஆர்பிஎம் வரும். இது மேட் இன் இந்தியா ப்ராடக்ட்டு. இப்போ இதனுடைய உள்ளே என்னென்ன இருக்குதுன்னு பார்த்துருவோம். இதில் என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு DeWalt உங்களுக்கு வந்து இதில் புக்லெட் கொடுத்துருக்காங்க. இதில் வாரண்டி கார்டெல்லாம் வந்துடும். ஒரு ஹேண்டிலு, ஒரு safety கார்டு, அப்புறம் வந்து ஒரு ஸ்பேனரு. நல்லா ஹெவியாக இருக்கும் ஸ்பேனரு, பாருங்கள் எவ்வளோ திக்னஸ் இருக்குது. அப்புறம் வந்து நம்ம மிஷினை பார்க்குறோம். மிஷின் நல்லா ஹெவியான மிஷின் தான். DeWalt சுவிட்சு பேக் சுவிட்ச் தான் வரும் உங்களுக்கு. இதில் ஏபி வாசர் வந்து பார்த்தீங்கன்னா த்ரெட் டைப் தான் கொடுப்பாங்க. பேஸும் கீழே இருக்க ரெண்டு வாசருமே வந்து த்ரெட் டைப் தான் வரும். இது யாருக்கு சூட்டபுளாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிஷியன், ப்ளம்பருக்கு சூட்டபுளாக இருக்கும். ஒர்க் ஷாப்புக்கும் சூட்டபுளாக இருக்கும். நல்லாயிருக்கும் மிஷின் இது. கார்பன்லாம் வந்து நம்ம வெளியிலேயே மாற்றிக்கலாம். இந்த கவரை வந்து நம்ம ரிமூவ் பண்ணிவிட்டு ரெண்டு பக்கமும் வந்து வெளியிலேயே நம்ம கார்பனை ஈஸியாக மாற்றிக்கலாம். இருக்கா இல்லையா அப்படின்றத நம்ம பார்த்துக்கலாம். கியர்லாம் கொடுத்துட்றாங்க. இது நியூ மாடல் தான் வந்து உங்களுக்கு. மிஷின் நல்லா ஹெவியாக இருக்கும், வெயிட்டாக இருக்கும். ஹெவியான வேலைக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதனோட ரன்னிங் பார்ப்போம். safety முக்கியம். மிஷின் ஆஃபில் இருக்கா ஆனில் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஆன் பண்ணுறேன். ஹேண்டியாக இருக்கும் உங்களுக்கு. இதனுடைய ரேட்டு வந்து வேணும்னா கால் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள், டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பார்த்துங்க.